உரையாடலுக்கான தீர்ப்புக்கு வருவோம்.
ஆமாண்ணா, நீங்க ஒரு தலைவருக்கு ஓப்பன் கொடுங்களேன் அண்ணா.
உரையாடலுக்கான தீர்ப்பை கொடுப்போம். சமம் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை கோடி பெறும், செல்ல சான்று பெறும். அதாவது நாங்கள் ஒரு தராசு போல இப்ப நிற்க வேண்டிய நிலையில நான் இருக்கின்றேன். இரண்டு பகுதியினுடைய கருத்துக்களையும் உள்வாங்கி, இரண்டு பேருடைய வாதங்களையும், இரண்டு தரப்பினுடைய வாதங்களையும் வைத்து, இன்றைய பட்டிமன்றத்தினுடைய தலைப்பிலே தமிழர் பாரம்பரியத்திலே பெரிதும் பேணி பாதுகாக்கப்படுவது ஆண்களா பெண்களா என்ற கேள்வியிலே இரண்டு தரப்பினரும் சிறப்பாக வாதாடியிருந்தீர்கள். அந்த வகையிலே என்னுடைய தீர்ப்பும் சொல்வதற்கு முதல் அந்த இரண்டு தரப்பினருக்குமான ஒரு பொதுவான உரையாடலையும் நான் இங்கே கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதாவது ஒரு பாரம்பரியத்தில் ஆண்களுடைய பங்களிப்பை சொல்ல போனால், அதில் முதல் உதாரணத்துக்கு பாரம்பரியம் என்றதுல எங்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை, விவசாயம் அடங்குது. அந்த விவசாயத்திலிருந்து விவசாயி என்று சொல்லி ஒரு அடையாளத்தை குறிப்பிடும் போது அந்த விவசாயி என்றது எல்லோருடைய கண்ணுக்கும் முன்னுக்கு வருவது ஒரு விவசாயி என்றால் ஒரு தலப்பா கட்டியிருப்பார், ஒரு கோவணம் கட்டியிருப்பார், கையில் ஒரு மம்பட்டியோட நிற்கக்கூடிய ஒரு அடையாளத்தை சித்தரிக்கிறார். எனவே அந்த பாரம்பரிய அடையாளத்துக்கு, அந்த விவசாயத்துக்கு என்று சொல்லி ஒரு அடையாளத்துக்கு அந்த விவசாயி ஆண்களே அதில் முன்னிறுத்தப்படுகிறார்கள். அதே நேரம் பெண்களும் அந்த விவசாயத்திலே பங்கெடுக்கிறார்கள். அதாவது நாற்று நடுகின்ற போதும் சரி, அருவி வெட்டுகின்ற போது ஆண்கள் செயல்பட்டாலும் அவர்களுக்கும் ஒத்தாசையாக அந்த இடத்திலே பெண்கள் தான் இருக்கின்றார்கள். அதாவது அந்த குலவை பாடல்கள், அந்த பாடல்களை பாடி, அந்த பாரம்பரிய பாடல்களை, விவசாய பாடல்களை பாடித்தான் அந்த பெண்களும் அந்த இடத்திலே நின்று ஆண்களுக்கு ஊக்கமாக இருக்கிறார்கள். இனி அந்த வகையில ஆண்களும் பெண்களும் அந்த விவசாய இதுல வந்து பங்களிக்கின்றார்கள். அதே போல பாரம்பரிய இசைகள் இன்றைக்கு பாருங்க, பாரம்பரிய இசைகள் வந்து தவிலாக இருக்கட்டும், நாதஸ்வரமாக இருக்கட்டும், இல்ல பறை இசையாக இருக்கட்டும், இன்னும் பல இசைக்கருவிகள் இருக்கின்றன. நாதஸ்வரங்கள், புல்லாங்குழல்கள், இவ்வாறான இசைக்கருவிகளை மீட்டுவதிலும் அதிகமானவர்கள் ஆண்களாக இருக்கின்றார்கள். பெண்கள் அதில் ஒரு விதிவிலக்காக குறுகிய நபர்கள் அதையும் பின்பற்றுகிறார்கள். இன்றைய தவிலோ சரி, அது நாதஸ்வர கலைகளிலே கூட பெண்களும் ஈடுபடுகிறார்கள். ஆனாலும் பெரும்பங்கு வகிப்பது அந்த விடயத்தில் ஆண்கள் மட்டுமே. பாரம்பரிய விளையாட்டுகள் என்று சொல்லி எடுக்க போனால், பாரம்பரிய விளையாட்டுகள்ல வந்து எங்கட நாடுகளில் அது இல்லாவிட்டா கூட தமிழர்கள் பாரம்பரியத்துல இந்தியாவிலும் கூட ஜல்லிக்கட்டுன்றது ஒரு முதன்மை வகிக்குது. அதாவது ஒரு ஆண் அந்த நேரத்துல வந்து காளையை அடக்கினாத்தான் அவருக்கு திருமணம் என்று சொல்லி இருந்துச்சு. அந்த மாதிரியான அந்த வீர விளையாட்டுகளை கொண்டு வந்ததிலிருந்து அந்த விளையாட்டுகள் மூலம் திருமணத்தை ஒப்பீடு செய்து அந்த பலம் பொருந்திய ஆணுக்கு அந்த பொண்ணை திருமணம் செய்து வைப்பார்கள். அதே போன்று பெண்களும் தங்கள் அதாவது என்ன, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு சொல்லி இந்த நாலு வகை குணங்களையும் கொண்ட அந்த பெண்களும், அந்த பெண்களுக்குரிய அந்த பக்குவங்களோட அந்த பெண்கள் திகழ்கிறான்னு சொன்னால் அந்த பெண்களை ஆண்களும் முன்னின்று விரும்பி அவர்களை அந்த பெண்ணை, அப்படியான ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். அவர் இந்த கலை, இந்த அதாவது அந்த பாரம்பரியங்கள்ல வந்து அந்த பாரம்பரியங்கள்லையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு தகமைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இவ்வாறு ஆண்களும் பெண்களும் பாரம்பரியத்திலே இரண்டு பகுதியினருக்கும் ஏதோ ஒரு வகையில தொடர்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதிலே ஆண்கள் அதிகமாக இருந்தாலும் பெண்களும் அதில் பங்கெடுக்கிறார்கள். எனவே இப்படி இவ்வாறாக ஒன்றை சொல்லிக்கொண்டு போகும்போது பரதநாட்டிய கலைகள் பெண்களை பார்க்கும்போது அதே ஆண்கள் இசைக்கருவிகளை மீட்கின்ற துறைகளிலே மேலோங்கி இருந்த போது பாடல்களும் சரி, பரதநாட்டிய கலைகளிலும் சரி பெண்கள் முன்வைக்கிறார்கள். இன்றைக்கு ஆண் மேலத்திய இசையாக இருந்தாலும் எங்களுடைய கிழத்திய இசைகளாக இருந்தாலும் இந்திய தென்னிந்திய இசைகளாக இருந்தாலும் அந்த இசை பாடல்களிலும் கூட ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பங்கெடுக்கிறார்கள். இன்றைய ஒரு பட்டிமன்றங்கள் நடந்தாலும் கூட, அந்த கருத்தாடல்களோ கவியரங்கங்கள் நடந்தாலும் கூட அங்கும் பெண்களும் ஆண்களும் சமமாகவே அங்கே பங்கெடுக்கிறார்கள். எனவே ஆண்களுக்கு சளைத்தவர்கள் பெண்களும் அல்ல என்பதை காட்டுவதற்காகவும் வருங்காலங்களிலே எங்களுடைய கலைகளையும் எங்களுடைய பாரம்பரியங்களும் நாங்களும் எங்களுடைய பாரம்பரியங்களை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை பெண்களும் முனைப்பாகத்தான் இருக்கின்றனர். ஆனாலும் ஒரு சில காரணத்தினால பெண்களுடைய சில அடக்குமுறை என்றும் சொல்ல முடியாது. இன்றைய காலங்களில் அது அவ்வாறு இல்லை. இருந்தாலும் ஒரு சில விதி கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. பெண்கள் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண் ஆதிக்கம் உள்ள சமுதாயத்தில் ஆண்கள் ஒரு சில தடைகளையும் பெண்களுக்கு விதிக்கிறார்கள். அவ்வாறு ஆண்கள் தடைகளை விதிக்கின்ற போது அதுக்கு கட்டுப்பட்டு சில பெண்கள் தங்களுடைய கலைகளையும் இழக்கிறார்கள். தாங்கள் துணிந்து செயல்பட வேண்டிய சில வீர விளையாட்டுகளிலும் கூட சில பெண்கள் பங்கெடுக்கிறார்கள். ஆனாலும் அது பெண்களுக்கு அழகில்லை என்று சொல்லி கூட ஆண்கள் அந்த தங்களுடைய ஆதிக்கங்களை செலுத்தும் போது பெண்கள் அதிலிருந்து விடுபடுகிறார்கள். இவ்வாறு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விளையாட்டு ரீதியாக இருந்தாலும் சரி, இசை ரீதியாக இருந்தாலும் சரி, கலைகள் ரீதியாக எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல ஆண்களும் பெண்களும் பங்கெடுக்கிறார்கள். அதில் அதிகமாக ஆண்கள் இருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்க எங்களுடைய விவாதத்தில் வந்து ஆண்களே என்று சொல்லி வாதாடிய விவசாயி அண்ணா சொல்லியிருந்தார். விவசாயத்தில் விவசாய முறைகளை பற்றி சொல்லியிருந்தார். அதில் பாடல் முறைகள் இருக்குது. அதிலும் பிரதானமாக கிழக்கு மாகாணத்தில் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அது உண்மை, வரவேற்கத்தக்கது. ஏனென்று கேட்டால் இன்றைக்கு வடக்கு மாகாணத்தில் விட அதிகமாக கிழக்கு மாகாணங்களில் இந்த பாரம்பரிய கலைகள் இன்றும் பேணி பாதுகாக்கப்படுவதாக நான் உணர்கிறேன். ஏனென்று சொன்னால் அதற்காக வடக்கு மாகாணங்களில் அது இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அந்த கிழக்கு மாகாணத்தில் அந்த கலைகள் அதுக்கென்ற ஒரு முக்கியத்துவமும் இன்றும் இருக்கின்றன. நாட்டார் பாடல்கள், கூத்து வகைகள், அதாவது இந்த காத்தவராயன் அந்த கூத்துக்களை தவிர்த்து அதே போல இன்னும் பல ஏழு பிள்ளை நல்லாங்கால் அது போன்று பல பல நாடகங்கள், பல பல கலைகளை இன்றும் கிராமிய வழிபாட்டுகளை கூட அது அங்க சரியான முறையில் அந்த கிழக்கு மாநிலத்தில் கடைபிடிக்கிறதை நான் இன்றும் பார்த்திருக்கின்றேன். அந்த வகையில அவர் சொன்ன அந்த கருத்துக்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். குருகுல கல்வி முறைகளை சொல்லியிருந்தார். குடுமி போட்டிருந்ததுக்கு இன்றைக்கும் ஆண்கள் குடுமி போடுகிறார் என்று சொல்லி ஒரு நகைச்சுவாவும் சொல்லியிருந்தார். அன்றைய காலத்தில் ஆண்கள் குடுமியோடு இருந்தார்கள், தாடியோடு இருந்தார்கள், அதை இன்றும் ஆண்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி ஒரு போல இருக்கலாம். அந்த பர்சன் திரும்பவும் வரணும் என்ற ஒரு ஆதங்கத்திலையும் அவர்கள் செய்யலாம். ஆனால் முன்னொரு காலங்களிலும் ஆண்கள் அந்த ஆடை அணிகின்ற போது அந்த ஜீன்ஸுகள் எல்லாம் வந்து கீழ் பாதத்தில் பெரிய அகன்ற விலாசமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கும். அது இன்றும் ஒரு நாகரிகங்கள் மாற்றம் அடைஞ்சு திரும்பவும் அதை ஒரு நவநாகரிகமாக கொண்டு வந்து அந்த ஆடை முறைகளை இன்றும் அது இளைஞர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனாலும் அந்த ஆரம்ப காலங்களிலே குடும்பியும் அந்த தாடியும் வளர்த்ததன் காரணத்துக்காகத்தான் இன்று தாடியும் வளர்க்கிறோம் குடும்பியும் வளர்க்கிறோம் என்பது ஒப்பானதல்ல என்று நான் நினைக்கிறேன். அதை ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவர்கள் அதை வெளிப்படுத்துகிறார்கள். இருக்கட்டும். தாயமக்கா குறிப்பிட்டிருந்தா, நாங்கள் வீடு முழுகிறதுலேருந்து எங்களுடைய ஆடை முறைகள், நாங்கள் சாரி கட்டுறதுலையோ தாலி அணிகிறதுலையோ பொட்டு வைக்கிறதுலையோ எல்லாம் ஆணித்தரமா உங்களுடைய எதிர்த்து அந்த கேள்விகளை முன்வைத்திருந்தா அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அதை இன்றும் சில பெண்கள் அதை நடைமுறையில் வச்சிருக்கிறார்கள். அதிலும் இன்றைய கால பெண்கள் மிக மிக அரிது. அதை நாங்கள் சொல்லி காட்ட வேண்டும். ஆரம்ப காலத்து பெண்கள் அதை, அதாவது வயது முதிர்ந்தவர்கள் இன்றும் அதை தங்களுடைய பாரம்பரிய அந்த நடைமுறைகளை இன்றும் வழி நடத்தி வருகிறார்கள். ஆனாலும் எங்களுடைய வாழ்வில நவீனங்கள் பல புகுத்தப்படுவதாலும் வசதி வாய்ப்புகள் பெருக்கப்படுவதனாலையும் அதிலும் நான் ஒரு நல்ல உயர் ரகமாக வாழ்ந்தால்தான் எனக்கு மதிப்பு கிடைக்கும் என்ற ஒரு அந்த மாயையும் தோற்றுவிக்கப்படுறதுனால இன்றைக்கு சமுதாயம் வந்து வசதி வாய்ப்பை தேடி நகர்வதனாலையும் அந்த தங்களுடைய நாங்களும் மற்றவர்களுக்கு குறைந்தவர்கள் அல்ல என்பதை வெளிப்படுத்த நோக்கத்துக்காக அவர்கள் அந்த பாரம்பரியங்களிலிருந்து சற்று நழுவி நீங்கள் சொன்ன போல மாவுல வச்சு நல்ல மாதிரியான வீடு வாசலை கட்டி அப்படி இருக்கணும். அதுக்காண்டி நாங்கள் பாரம்பரியத்தை தான் பண்பாட்டை பின்பற்ற வேணும் என்பதற்காக குடில் வீடுகளில் இருக்க சொல்லி நான் சொல்லவில்லை. அவ்வாறு இருக்கிறவர்கள் ஒரு சில இடங்களில் பெரிய வீடுகளை கட்டி இருந்தாலும் தாங்கள் இவ்வாறு வாழ்ந்தாங்கள் என்பதையும் எங்களுடைய வரைமுறை, எங்களுடைய நடைமுறை, எங்களுடைய வாழ்க்கை முறை இப்படி இருந்தது என்பதற்காக பல நினைவு சின்னங்களை இன்றும் சிலர் தங்கள் வீடுகளில் பேணி பாதுகாக்கிறார்கள். இன்றும் ஒரு சிறு குடிசைகளிலும் அதை கட்டி ஒரு அழகாக அதில் ஓய்வெடுக்கிறதுக்காக அந்த குடிசையை இன்றும் பாதுகாக்கிற குடும்பங்களும் அந்த வீடுகளில் இருக்குது. ஏன்னு சொன்னா, ஒரு பெரிய வீடு இருந்தாலும் பின்னுக்கு இவ்வாறான ஒரு சில வீடுகளும் அங்கே காணப்படக்கூடியதும் இருக்கின்றது. எனவே அந்த வகையில அதுவும் ஒரு வகைக்கு நியாயமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த நாத்து நடுற நேரங்களில் பாடல் பாடுறது அதுகளெல்லாம் அவர் சுட்டி காட்டியிருந்தா, அது இன்றைய காலத்து பெண்கள் அது இல்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும். அது ஒரு முன்னர் காலங்களில் அது அதிகமாக இருந்தது. ஆண்களுக்கு நிகராக அதிக பெண்களும் விவசாயத்தில் ஈடுபட்டார்கள். அது எந்த தொழிலாக இருந்தாலும் ஆண்களுக்கு பின்புலமாக அந்த பெண்களும் அந்த தொழிலிலே முன்னின்று அவர்களுக்கு ஒரு ஒத்தாசையாக புரிந்தார்கள். ஆனால் இன்று அது நவநாகரிகம் அடைஞ்சு போகிற காலகட்டத்தில் இன்னும் அவர்கள் தங்களுடைய கல்வி ரீதியில படிப்புகளை மேலோங்கி கொண்டு போறதுனால இந்த பாரம்பரியங்களை அவை கைவிடினோம். அதை நாங்கள் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட வேண்டும். அதே நேரம் தாயமக்கா சொல்லியிருந்தோம், அந்த கிழிஞ்ச உடைகள் பெண்கள் அணிவதில்லை என்று சொல்லி ஆண்கள் அணிகிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் ஆண்களும் அதே கிழிந்த உடைகளை அணி ஒரு நவநாகரிகத்துக்காக அது ஒரு ஃபேஷனாக கருதி அந்த ஜீன்ஸில் வந்து அந்த கிழிவடைந்த ஜீன்ஸில் போட்டால் அது ஒரு நாகரிகமாக இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். அது ஒரு அந்த மேலத்திய கலாச்சாரத்தை உள்வாங்கி கொண்டு வந்துட்டோம். அது அவ்வாறு செய்யணும்னு சொன்னால், ஆனால் பெண்களும் அந்த ஜன்னல் வச்ச ஜாக்கெட் என்ற மாதிரி கரண் சுட்டி காட்டின மாதிரி இவ்வாறான ஜாக்கெட்டுகளை வந்து ஜாக்கெட்டுகளை போடுறதுனால வந்து அவர்கள் ஒரு நாகரிகம் கருதி கையிலையோ முதுகுலையோ அவ்வாறான டிசைன்களை போட்டு தங்களுடைய உடல்களை அடுத்தவர்கள் பரணனைக்கு கொண்டு செல்ல வேணும் என்ற நோக்கத்தோடையும் இது ஒரு நாகரிகமாகவும் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடையும் அவர்களும் அதை அணிகிறார்கள். எனவே அவ்வாறு அணிவதும் எங்களுடைய நாகரிகத்துக்கு அது முறையானதல்ல, அது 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 நீக்கப்பட வேண்டும். அந்த வகையில கரண் சுபாஷும் அதில் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். ஆண்கள் எல்லாம் என்ன வாழை கொலை காட்ட, நீங்க பெண்கள் எல்லாம் வந்து அதுக்குள்ள வந்து நீங்கள் அந்த தீபாராதனைகளை காட்டி நீங்க நைவேத்தியன ஆராய்ச்சி எடுத்துட்டு போறது சரியோ, அப்ப நீங்க மட்டும் அதை செய்றீங்க, அப்ப நாங்கள் இதுல செய்யலையோ ஒன்று. அது உண்மையும் தான். ஆண்களும் அந்த நிகழ்வுகளை சடங்கு நிகழ்வுகளில் ஆண்களும் பிரதானமாக பங்கெடுக்கிறார்கள். ஆண்களுக்கென்ற ஒரு சில வரையறைகள் இருக்கு, என்னென்ன வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டும், எந்தெந்த வேலைகளை அங்கே பெண்கள் செய்வார்கள் என்று சொல்லி. எனவே இரண்டு தரப்பாரும் அந்த விடயங்களிலும் தங்களுக்கான செயல்பாடுகளை அங்கே செயல்படுத்துகிறார்கள். அதில் ஆண்களும் குறைவானவர்கள் அல்ல, பெண்களும் குறைவானவர்கள் அல்ல. இன்றும் அந்த எத்தனையோ இடங்களில் ஒரு பொது நிகழ்வுகளிலும் அந்த ஆராத்தி எடுக்கின்ற வழமை இருக்கின்றது. ஆராத்தி எடுத்து அவர்களை வரவேற்கிறது. அது பெண்களுக்கான ஒரு பாரம்பரியமாக அன்றிலிருந்து இன்று வந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த விடயங்களிலும் பெண்கள் அந்த நாகரிகங்களை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் அது ஒரு சில இடங்களிலே அது வந்து அந்த பெண்கள் அதை செய்கிற முறையே என்னன்றது தெரியாமல், அந்த அதுக்குரிய விளக்கம் தெரியாமல் ஏதோ எங்களுக்கு காட்டி தந்தீங்க, அதை நாங்கள் செய்கிறோம்னு செய்யணும். அவ்வாறான செயல்படுத்துகின்ற அந்த பெண்களும் அதற்கான விளக்கங்களை கேட்டறிந்து இதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய விதிமுறை எவ்வாறு, அதனிடமிருந்து சுத்தினா என்ன, வலமிருந்து சுத்தினா என்ன, இதே மாதிரி தோரணங்கள் அமைக்கின்ற நேரங்களில் தோரணங்கள் என்ன, தோரணத்துல நன்மைக்கு எப்படி எவ்வாறு தோரணம் அமையுது, தீமைக்கு தோரணம் எவ்வாறு அமைகின்றது என்பதை அது மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் வகுத்திருப்பார்கள். அவ்வாறு தோரணங்கள்ல வெளிப்படுத்துகிற மாதிரி இந்த மாவிலை கூட முன்பலம் குத்தி கட்டுவதும் பின்பலம் குத்தி கட்டுவதற்கான காரணங்களும் இருக்கின்றன. இவ்வாறு எல்லாமே எங்களுடைய அன்றாட விடயங்கள்ல வாழ்வாதாரங்கள்ல ஒவ்வொரு கலைகளும் ஏதோ ஒரு காரணங்களை சுட்டி காட்டுகின்றன. அதுகளை எல்லோரும் தெரிந்து வைக்க வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இருந்தால் மாத்திரமே எங்களுடைய கலைகள் என்ன என்றதையும் எங்களுடைய வாழ்க்கை முறை என்ன என்றதையும் எங்களுடைய அந்த பாரம்பரிய நவநாகரிகங்களையும் நாங்கள் சரியான முறையில் கொண்டு வர முடியும். அது உண்மையும் குறிப்பிட்டிருந்தார். ஏன்னா பெண்கள் முன்னின்று செய்கிறார்களானே ஆராய்ச்சி எடுத்தல் அவரும் அதைத்தான் சொல்லியிருந்தார். உண்மைதான், அதை நான் வரவேற்கிறேன். என்று சொன்னால் அந்த விடயங்களிலே பெண்கள் தங்களுடைய கடமைகளை அந்த விஷயத்தில் அவர்கள் புரிந்து செயல்படுத்துகிறார்கள். ஆண்களும் அதே போன்று வேட்டி அணிந்து விளக்கேற்ற நிகழ்வுகளில் அவர்களும் பங்கெடுக்கிறார்கள். எனவே எதுவாக இருந்தாலும் ஆண்கள் வந்து தங்களுடைய செயல்பாடுகளிலிருந்து ஒரு சில இடங்களில் ஒரு சில ஆண்கள் தவறிக்கொண்டுதான் போகின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஆலய விதிமுறைகளில் வேட்டி அணிந்து மேலாடையின்றி ஆலயங்களுக்குள் செல்வதுதான் அந்த காலத்திலிருந்து இன்றும் இருக்கின்றன. ஒரு சில ஆலயங்கள்ல சிறு சிற்றாலயங்கள்ல அது பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் அந்த ஆண்களும் எங்களுடைய பாரம்பரியங்கள் இவ்வாறு தான் இருக்கின்ற நினைக்காமலே அது சிற்றாலயம் தானே, அது எப்படி நாங்கள் போகலாம் என்று நினைச்சு கொண்டு போயினோம். அது அந்த இடத்துல அது தவறு என்னன்னா அவர்கள் தங்களை தாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் ஆலயத்துக்கு ஒரு பக்குவம் ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய ஒழுக்கங்களை நாங்கள் வருங்கால பிள்ளைகளுக்கு எவ்வாறு கடத்தினோமோ நாங்கள் எவ்வாறு செய்கிறோமோ அதைத்தான் பார்த்து பின்வருங்காலங்களிலே அந்த சிறார்களும் செய்ய போகிறார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நாங்கள் இருக்க வேணும். நீங்க சிற்றாலயம் வேறு, பெரிய வேறு ஆலயம் வேறு இல்லை. எந்த ஆலயமாக இருந்தாலும் ஆலய வழிபாட்டிலே ஆண்கள் வேட்டி அணிந்து காலிலே பாலணியின்றி ஆடைகளை மேலாடையின்றி இருக்க வேண்டும். அது ஒரு உயரிய பண்பாடு. அதே போன்று பெண்களும் சேலை அணிந்து அந்த இடத்திலே நின்று தங்களுடைய ஆலய நிகழ்வாக இருந்தாலும், பொது நிகழ்வாக இருந்தாலும், திருமண நிகழ்வாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அந்த எங்களுடைய பாரம்பரிய ஆடை சேலை அணிதல், புடவை ஆடை அணிதல், இந்த புடவை அவர்களும் அணிந்து அதுக்குரிய ஏற்கனவே சொன்னது போல தலைவிரி கோலங்களை நிறுத்தி அந்த தலைவிரி கோலங்கள் நீங்கள் நாகரிகம் கருதி பலர் செய்கின்றீர்கள். அவ்வாறு செய்வது எங்களுடைய தமிழ் இனத்தின் பண்பாட்டுக்கு சற்று நலிவடைந்து போவதாக நான் அதை பார்க்கிறேன். அந்த வகையிலே அந்த தலைவிரி கோலங்களோடு ஆலயங்களுக்கு செல்வதையும் பொது நிகழ்வுகளில் நீங்கள் நிற்பதையும் நிறுத்தி நீங்கள் சீவி சிங்காரித்து பூவணிஞ்சு பொட்டணிஞ்சு அந்த மாதிரி ஒரு லட்சுமி கடாட்சமான பெண்களாக திகழ வேண்டும் என்று பெண்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை நான் சொல்லுகிறேன். தானண்ணாவும் வந்து அதில் கொஞ்சம் நேரம் சிறப்பாக சில கேள்விகளை கேட்டிருந்தார். பொட்டு வைக்கிற விஷயங்கள்ல இன்னொரு அண்ணாவும் சொல்லியிருந்தார். அதில் பொட்டுக்கள் வைக்கிற அந்த மூன்று அர்த்தம், அதில் திருமணமானால் என்ன, கழுத்தில் வச்சால் என்ன, நெத்தியில மேலே வச்சிருந்தால் அங்கே அதுக்கு பிறகு இன்னொரு வளர்ந்து வரும் பெண்கள் எங்களை குடும்பத்தில் இருக்கிற வெளிப்படுத்துகிறதாக இருக்கலாம். உண்மையிலே நான் உண்மையும் சொல்ல வேண்டும், எனக்கு அது சம்பந்தமான அந்த பூரண விளக்கத்தை நான் அதை கேள்விப்படவில்லை. ஆனால் தெரியும் அது ஒரு சில விஷயங்கள் நான் விரிவாக்கமாக எனக்கு தெரியாதனால நான் அதுக்குள்ளே போகவில்லை.
இவ்வாறு பலரும் பல மாதிரியும் ஒவ்வொரு ஒரு கோணங்களில் எங்களுடைய இந்த கலை நிகழ்வுகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். இன்று கூட பரதநாட்டியத்தில் ஒரு நகைச்சுவையாக இறுதியாக ஒன்று சொல்ல வேண்டும் நான் என்று கேட்டால், நகைச்சுவை சொல்ல வேண்டும். இன்னொரு கருத்துக்கு நான் வந்துட்டு அதுக்கப்புறம் என்னுடைய நகைச்சுவை கருத்தை சொல்லுகிறேன். சிவபெருமான் 11 ஆடல்களை வெளிப்படுத்தினாராம். அந்த சிவபெருமான் 11 ஆடல்களை வெளிப்படுத்திக்கல, அதில் ஒரு ஆடலாகத்தான் அந்த ஹரிஹர வடிவத்தில் சிவனும் பாதி, என்ன உமை பாதி என்று சொல்லி அந்த உருவத்தை வச்சு ஒரு ஆடல் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், அந்த கலைகளிலே ஆணும் பெண்ணும் அந்த இடத்துல அந்த அந்த கலையை வெளிப்படுத்துறதுக்காக அவர் அந்த ஹரிஹர வடிவத்தில் நின்று நடனமாடிய ஒரு வரலாறும் இருக்கின்றது.
Sieben Pauschalen und Freibeträge, die du kennen musst, um das Finanzamt auszunehmen. Erstens Werbungskostenpauschale. Das Finanzamt
வெளிப்படுத்துறதுக்காக அவர் அந்த ஹரிஹர வடிவத்தில் நின்று நடனமாடிய ஒரு வரலாறும் இருக்கின்றது. எனவே ஆண்களும் பெண்களும் தங்களுடைய கலாச்சார பாரம்பரிய விழுமியங்களில் சம பங்கு வகிக்க வேண்டும். அதை உறுதிப்படுத்தி வெளிப்படுத்துவதற்காகத்தான் சிவனும் அன்று அந்த அந்த ஹரிஹர வேடத்திலே வந்து நின்றிருந்தார். அதே போல நான் கூட இன்று என்ன நினைக்கின்றேன் என்று சொன்னால், பெண்கள் பரதநாட்டியம் ஆடுவதை குறைத்து இன்றைக்கு மேலத்திய நடனங்களை பெண்களும் பலர் ஆடுகிறார்கள், மேலத்திய ஆடை அணிந்து. எனவே அந்த பெண்களுக்கான அந்த பரத கலைகளும் மெல்ல அழிஞ்சு போகுதோன்ற ஒரு ஏக்கத்திலையும் அந்த ஒரு வேதனையிலும் நான் பரதநாட்டியம் ஆட வழிகிட்டது. இது வேற பெரிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையா போச்சு. பெண்கள் தங்களுடைய பரத கலைகளை வெளிப்படுத்தவில்லை என்ற ஆதங்கத்தில் இன்றைக்கு நான் பரதநாட்டியம் ஆட வேண்டிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டேன் என்று கூறி, எனவே ஆண்களும் பெண்களும் பாரம்பரியத்திலே சளைத்தவர்கள் அல்ல. ஆண்களும் அதற்குரிய நடைமுறைகளை செய்து கொண்டு தான் வருகிறார்கள், பெண்களும் அவ்வாறே செயல்படுகிறார்கள். இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே ஆண்கள் மேலோங்கி இருக்கிறார்கள், ஒரு சில இடங்களிலே பெண்கள் மேலோங்கி இருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது, ஆண் இல்லையேல் பெண் இல்லை, பெண் இல்லையேல் ஆண் இல்லை என்ற ஒரு விவாதத்தின் அடிப்படையில இரண்டு பகுதியினரும் இன்றும் அதை சரிவர கடைபிடிக்கிறார்கள். கடைபிடிக்காதவர்கள் தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டு பழைய அந்த பாரம்பரியங்களை நீங்கள் என்றும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த இடத்திலே இருவருக்காகவும் சமபங்கு, அதாவது நீங்கள் 50 வீதம் என்றாலும் நீங்கள் 50 வீதமாக இருக்க வேண்டும். யாரையும் ஒருவரை தாழ்த்தி அவரை மேலே வைக்க வேண்டாம். எங்களுடைய அம்மா அப்பாக்கள் எங்களுக்கு அம்மா தாலாட்டு பாடல்கள் பாடி காட்டியிருப்பா, அப்பா சில கலைகளை எங்களுக்கு பழக்கியிருப்பார். எனவே அவருடைய எங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் எங்களுடைய பிள்ளைகளுக்கென்று தாயும் தன்னுடைய கடமைகளை பிள்ளைகளுக்காக செய்கின்றார், தகப்பனும் தன்னுடைய கடமைகளை தன்னுடைய மகனுக்காக மகளுக்காக செயல்படுத்துகின்றார். அந்த வகையில் சில பெண்கள் கூட இன்றைக்கு வீர விளையாட்டுகளை இவ்வளவு சிலம்ப கலைகளை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் ஆண்கள் அதை தொடுவது குறைந்து கொண்டு போகிற காரணத்தினாலே இன்றைக்கு பெண்களுக்கும் தற்காலத்திலே பாதுகாப்புகள் தேவைப்படுகின்றது. அந்த பாதுகாப்புகளுக்காக அவர்களும் சிலம்ப கலைகளை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் பல கராத்தே வகுப்புகளை செயல்படுத்துகிறார்கள். இதுவும் கூட யோகாசனங்கள் போன்ற இது உடற்பயிற்சிகள் எல்லாத்திலும் பெண்களும் நிகராக வருகிறார்கள். இவ்வாறு எல்லாத்திலும் எல்லோரும் மேலோங்கி இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய பட்டி மண்டபத்திலே பெரிதும் பேணி பாதுகாப்பது என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்ற காரணத்தாலே பெரிதும் என்ற அந்த கேள்விக்காக ஒரு தீர்ப்பும் வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனாலும் அந்த இடத்துல இது ஒரு சாத்தியமாக படாத ஒரு விடயமாக வந்துவிடும் என்பதற்காக இரண்டு பேருக்கும் சம பங்கு இருக்கின்றது. இரண்டு பேரும் அதை ஏதோ ஒரு வகையிலே சமமாக பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதையும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீட் எடுத்து போட்டு கதைங்கோ.
நன்றி ஸ்னேக் பாபு அண்ணா, நல்ல தொகுப்பு, நல்ல தொகுப்பு.
நன்றி நன்றி.
நன்றி ஸ்னேக் பாபு அண்ணா. நான் இந்த எனவே கதைச்சதை மிஸ் பண்ணி இருந்தாலும் கடைசியா நீங்க சமரி பண்ணி சொன்னதுல வந்து யார் யார் என்னென்ன விஷயம் சொன்னான்றதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஓ ஆஹா.
நல்லா இருந்தது. நன்றி. உங்கள் பணி தொடரட்டும்.
நன்றி நன்றி. என்னால முடிஞ்சதை
இல்ல இல்ல, இது முகவரியில இல்ல, முகவரியில தீர்ப்பு தனியே இல்லாமல் இப்ப அவரவர் எந்தெந்த விஷயத்தை சொன்னதால் எந்த விஷயம் சொல்றது உண்மையா கேட்கிற எங்களுக்கு சொல்ற அவைகளுக்கும் ஒரு என்ன சொல்றது, இப்ப நான் ஒரு கருத்தை வச்சு போட்டு கீழே இறங்கினாலும் கடைசியா நடுவர் அந்த விஷய கருத்தை எடுத்து கதை கேட்கணும்னு எனக்கு யோசனையா இருக்கும். ஓகே, இந்த விஷயம்.
ஓ இந்த கருத்தை நான்
ரெண்டாவது வந்து இடைக்கிடைக்குள்ள மெட்டாக்கள் ஏதாச்சும் கொண்ட மிஸ் பண்ணினாலும், ஆமா ஆமா மெட்டாக்களை மிஸ் பண்ணினாலும் ஓகே, இப்ப ஓவராலா இதை கரண்ட் இந்த விஷயம் சொல்லி இருக்கிறார், விவசாயி அண்ணா இந்த விஷயம் சொல்லி இருக்கிறார், அக்கா இந்த சொல்ல விஷயம் சொல்லி இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சொல்லிக்கிறேன், அதையும் புரிஞ்சு கொள்ள போயிருந்தேன்.
நல்ல விஷயம். அதை உண்மையா சரியான நடுவருக்குரிய ஒரு சரியான தகமையோட நீங்கள்
ஓ my God.
அதை
நடுவர் சரியான தீர்ப்பு வழங்கி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
அதுல ரெண்டு மூணு சொல்ல வேண்டியிருந்ததை மறந்துட்டேன். ஓகே.
சொல்லுங்க.
அது இல்ல, இந்த கைது செய்தால் அண்ணா அந்த பொட்டு வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு இது வேறு தெரியும். நான் இது கணவன் செத்தால் அதை அடையாளப்படுத்துறதுக்கு நாங்க பொட்டு வைக்காம இருக்காது. நான் மறந்துட்டேன். இப்ப ஞாபகம்.
ஓ போட்டல்.